சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இன உரிமை, மொழிப்பற்று, மாநில சுயாட்சி, எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம். நெஞ்சு நிமித்தி சொல்றேன், இந்தியாவுக்கே முன்மாதிரியான அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல. நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.
விடியல் பயணம்,
காலை உணவு திட்டம்,
மகளிர் உரிமை,
புதுமை பெண் திட்டம்,
நான் முதல்வன்,
தமிழ் புதல்வன்,
ஸ்டாலின்
ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்.
மக்களை தேடி மருத்துவம், கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர், எங்கள் நெஞ்சம் நிறைந்த தலைவர் அவர்கள், மரியாதைக்குரிய ஆர்வி அவர்களை கழகத்தில் தாய் கழகமாம் கழகத்தில் இணைத்து இன்றைக்கு பத்தாயிரம் பேர் இணைகின்ற இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்களே, நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் அவர்களே, நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் நம்முடைய தஞ்சை மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம். அண்ணன் ஆர்வி அவர்கள் உங்களுடைய உரையாற்றுவார்கள்.
தாய் தாய் கழகமான திராவிட கழகத்தில் இணைகின்ற இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்து எங்களையெல்லாம் இணைத்து இருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிடத்தின் சூரியன், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மாலை நடைபெற இருக்கின்ற மகளிர் மாநாட்டிற்கு வருகின்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, இங்கே வருகின்றிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, என்னோடு இந்த இணைப்பு விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற திருவாரூர் மாவட்ட செயலாளர் நாராயணசாமி அவர்களே, அரியலூர் மாவட்ட செயலாளர் விஜய் பார்த்திபன் அவர்களே, திருச்சி மாவட்ட செயலாளர் ராஜ்மோகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்களே, மாநில மாணவர் அணி செயலாளர் பிரவீன் அவர்களே, பேரவை செயலாளர் துரை அவர்களே, விவசாய அணி இணை செயலாளர் சாமி ஐயா அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள் இன்றைக்கு மனதார வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், இப்படி பல திட்டங்கள் மாணவ மாணவிகள் வளம் பெற, அவர்கள் வாழ்வு உயர அற்புதமான திட்டங்கள். இன்றைக்கு இந்த திராவிட திராவிடத்தை கண்டாலே சிலருக்கு மனவேதனை. யாரும் இந்த திராவிடத்தை இயக்கத்தை அழிக்க முடியாது என்பதற்கு இன்றைக்கு நமது முதல்வர் எதற்கும் துணிந்து என்னுடைய உயிர் திராவிடம்தான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுதும் நாம் அவருக்கு துணையாக இந்த திராவிடத்தை காக்க பாடுபட வேண்டும் என்று கேட்டு, சிபி சக்கரவர்த்தி மடியில் விழுந்த புறா போல் இன்றைக்கு அவர் மடியில் நான் விழுந்திருக்கின்றேன் என்று கூறி எனக்கு வாய்த்து வாய்ப்பளித்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஈடு இணையற்ற கழகத்தின் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்புள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளை, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, நம்முடைய ஆற்றல் மிகு செயல் வீரர் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட அருமை தோழர்களை, இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர்களே, செயல் வீரர்களே, அருமை தாய்மார்களே, உங்களையெல்லாம் நம்முடைய தஞ்சை மாவட்ட கழகத்தின் சார்பிலே நம்முடைய சந்திரசேகர் அவர்கள் வரவேற்றிருந்தாலும் தலைமை கழகத்தின் சார்பில் நான் உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நான் பேச வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் வருகிற வழியில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம், வந்து தலையை காட்டிட்டு போயிட்டா போதும் என்று தான் சொல்லி அழைத்து வந்தார்கள். நானும் அதே உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். ஆனால் வந்து பார்த்ததற்கு பிறகு இது என்ன இணைப்பு விழாவா, இணைப்பு விழா மாநாடா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நான் பேசாமல் போனால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, எனக்கு நிம்மதி இருக்காது. அதனால் நானே அவர்களிடத்தில் கேட்டு நான் பேச வேண்டும் என்று சொல்லி நான் தான் என்னுடைய வேண்டுகோள் எடுத்து வைத்து நான் உங்களிடத்தில் பேச வந்திருக்கிறேன். நம்முடைய முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் தாய் கழகமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அவர் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து அங்கே வந்து தன்னை இணைத்து கொண்டு அதற்கு பின்னால் ஒரு வார காலத்திற்குள்ளாக இந்த சிறப்பான இணைப்பு விழா நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உள்ளபடியே நான் எதிர்பார்த்தது நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவிற்கு இந்த இயக்கத்தில் தன்னை ஒப்படைத்துக் கொண்டு சிறப்பாக பணியாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் வைத்திலிங்கம் அவர்களை பல நேரங்களில் பார்த்தது உண்டு. மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், அதைத் தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அவர்களுடைய தலைமையில் நம்முடைய வைத்திலிங்கம் அவர்கள் பணியாற்றுகிற நேரத்தில் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து சிறப்பாக சுறுசுறுப்பாக எல்லாரையும் கவரக்கூடிய வகையில் கவர்ந்து அவர் பணியாற்றிய அந்த காட்சியை நாம் பார்த்தது உண்டு. ஆனால் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு, அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக கட்சி என்பது உடைந்து அது சின்ன பின்னமாகி இருந்த நிலையில் அப்பொழுது அவர் சட்டமன்றத்தில் வந்து அமர்ந்திருக்கிற அந்த காட்சியை நான் பார்ப்பேன். அவர் முகத்தில் ஒரு சோர்வு இருந்து கொண்டே இருக்கும். எதையோ பறி கொடுத்தது போல உட்கார்ந்திருப்பார். ஏதோ வேண்டா வெறுப்போடு சில கேள்விகளை கேட்பார். வேண்டா வெறுப்போடு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை நான் பல நேரங்களில் சட்டமன்றத்தில் பார்த்தது உண்டு. ஆக என்ன அது என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன். சுயமரியாதையோடு நாம் இருக்க முடியலையே, சுயமரியாதையோடு நாம் பணியாற்ற முடியல என்ற ஏக்கம் அவருடைய உள்ளத்தில் இருந்திருக்கிறது. என்ன, அவர் கொஞ்சம் லேட்டாக வந்து சேர்ந்திருக்கிறார். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக பணியாற்ற போகிறார். அதுதான் நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. ஆக தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்படி நெருங்கக்கூடிய தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம் என்பதில் யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இணைந்திருக்கக்கூடிய தொண்டர்களை ஏற்கனவே நம்முடைய வைத்திலிங்கம் அவர்களை அறிவாலயத்தில் நான் வரவேற்று மகிழ்ந்திருந்தாலும் இன்றைக்கு உங்களோடு சேர்ந்து அவரையும் வரவேற்று உங்களையும் வரவேற்று தேர்தல் பணி ஆற்ற உறுதியெடுப்போம், சபதமேற்போம். மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு உதயமாகி ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய சாதனைகளை விஞ்சக்கூடிய அளவிற்கு மேலும் பல சாதனைகளை உருவாக்கி தருவதற்கு நம்முடைய பணி மும்முரமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, வெல்வோம் ஒன்றாக என்று கூறி மீண்டும் உங்களை தாய் கழகத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரனூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு?